آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தங்களது மேலான ஜகாத், சதக்கா, ஃபித்ராக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை ஏழை எளிய மக்களின் இல்லங்களுக்கே நேரில் சென்று கொடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கீழ்கண்ட எண்களை தொடர்பு கொண்டால் நமது சங்கத்தின் நிர்வாகிகள் தங்களது இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். قال الله تعالى أيضا فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبمحمد رسولا وبالإسلام دينا. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான ஈருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக தொடர் பயான் நிகழ்ச்சியின் மூலமாக யூடியூப் வலைதளத்திலே தங்களை சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு கனிவான வேண்டுகோளை வைத்துவிட்டு இந்த தொடருடைய நிகழ்வை தொடரலாம் என்று நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருடங்களாக நாம் மக்களுடைய பொது சேவைகளை செய்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதை எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்க. இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தில் ஃபித்ரா, நோன்பு பெருநாள் தர்மம் எனும் ஃபித்ராவை ஒரு தொகை நூற்றி ஐம்பதாக நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஃபிதியா, நோன்பு பிடிக்க முடியாத நபர்கள் ஒரு ஏழைக்கு பகரமாக உணவளிக்க வேண்டும், ஒரு ஒரு வேளை உணவளிக்கணும். அது ஒரு நபருக்கான தொகை நூற்றி ஐம்பது ரூபாயும். அதே போன்று பெருநாள் தினத்தன்று யாரும் பசியோடு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் அந்த ஒரு நாள் ரெண்டு நாளைக்காவது என்ன செய்யணும், அவங்களுக்கு கொடுத்துறோம். அதன் மூலமாக அவங்களுடைய மகிழ்ச்சியை நம்ம என்ன செய்யணும், இந்த பெருநாள் தினத்தில் அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி நாம் நமது சங்க உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனைக்கு இணங்க அதுவும் சில பல வருடங்களாக ஈத் கிட் என்னும் பெயரில் நம்ம கொடுத்துட்டு வர்றோம். இந்த வருடம் அதற்கான தொகை முந்நூறு ரூபாய் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. உங்களுடைய மேலான ஆதரவையும் பிரார்த்தனையும் தந்துதவுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இன்றைய தொடர் பதிமூன்று. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம் சென்ற தொடரில் பார்த்த அதனுடைய தொடர்ச்சி தான். சென்ற தொடர்களே நம்ம இன்னொரு ஆறு ஏழு நிமிடங்கள் பேச வேண்டி வரும், பேசுகிறா இருந்தால் அது கண்டென்ட் மட்டுமே. அதனால தான் நம்ம அதை அடுத்த ஒரு தொடராசஸ்லாம் சில படிப்பினைகளையும் அதில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த டாப்பிக்கை ரெண்டாக பிரித்து வச்சுருக்கிறேன். நன்றி உணர்வோடு வாழ்தல் அப்படின்ற அந்த தலைப்பில் இரண்டாவது அமர்வில் மூணு பேர் பார்த்தோம். மூன்று நபர்கள் யார் அப்படின்னு சொன்னால், தொழுநோய், அவருக்கு தோல்வியாதி இருந்துச்சு. இன்னொருத்தர் வழுக்கத்தலை, மண்டையில் முடி இல்லாமல் இருந்துச்சு. மூணாவது கண் பார்வையற்றவர். இந்த மூன்று நபரை பற்றி பார்த்தோம். இந்த மூன்று நபர்களிடத்திலேயும் வானவர் வந்தார். அவர் தன்னுடைய அவருடைய பிரச்சனைகளை கேட்டார். தொழுநோய் உடையவருக்கு தொழுநோயை சரிபடுத்தி சீராக்கி கொடுத்தார். வழுக்க தலை உடையவருக்கு அழகான முடி வளர்ந்து நல்ல தோற்றமுடையவராக மாறினார். மூணாவது நபருக்கு கண் பார்வை இல்லாமல் இருந்து கண் பார்வையை அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி இந்த மூன்று பேருக்கும் அவருடைய அடிப்படை தேவையான பிரச்சனையான விஷயத்தை தீர்த்து வைத்தார். தீர்த்து வைத்தது தீர்த்து வைத்ததோடு மாத்திரம் அல்லாமல் மூன்று நபர்களுக்கும் செல்வத்தில் உங்களுக்கு எது விருப்பமானது என்று கேள்வி கேட்டு அவரவர் கேட்ட மாடு, ஒட்டகம், ஆடு போன்றவற்றை பெற்று விசாலமாக வாழு அப்படின்ற ஒரு பிரார்த்தனையோடு என்ன செஞ்சார், வானர் விடைபெற்றார். இதை நாம் பார்த்தோம் சென்ற தொடரில். இப்போ இந்த தொடர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அது எந்த நிலைக்கு மாறிச்சு, அவங்களோட நிலைமைகள்லாம் எப்படி மாறிச்சா இல்லையா, அதுக்கு அடுத்து அவங்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்திய சோதனை என்னங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மூன்று நபர்களிடத்திலேயும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்றும் செழிப்பாக ஒரு கணவாய் அளவுக்கு நிரம்பி வழியக்கூடிய அளவுக்கு குட்டிகள் ஈன்றெடுத்து அதன் மூலமாக நிறையா இது லாபத்தை ஈட்டக்கூடியவராக மாறினார். ஒரு பண்ணை அளவுக்கு அது என்ன செய்ய பெரிய லெவலில் வளர்ந்துருச்சு. சந்தோஷமாக்கிறாங்க, பிரச்சனை தீர்ந்து போச்சு. இப்போ செல்வம் வந்தால் அது ஒரு சோதனைக்குரியது, நம்ம ஹதீஸில் பார்த்துருக்குறோம். அதன் அடிப்படையில் அல்லாஹ் என்ன செய்றான் அப்படின்னு சொன்னால், இவங்கள சோதித்து பார்க்குறான். இவங்க எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி உணர்வோடு நடந்து கொள்கிறாங்க அப்படின்றத பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் திரும்ப அந்த வானர என்ன செய்றான், அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். தொழுநோய் உடையவர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போகிறாங்க. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ரொம்ப முடியல, எனக்கு சிரமமாக இருக்குது, நான் நீண்ட தூர பயணத்தை வந்திருக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒட்டகத்தை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் அதன் மூலமாக பயணம் செய்து என்னுடைய ஊருக்கு போயிடுவேன். எனக்கு இந்த விஷயத்தில் உங்களையும், அதாவது அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நீங்கள் வந்து தொழுநோயாக இருந்து மாறிட்டீங்க, அல்லாஹ்வோட உதவி கொண்டு உங்களுக்கு செல்வம் வந்துச்சு, நீங்கள் பெரிய செல்வந்தராகிட்டீங்க, அந்த ரப்புல் ஆலமீனையும் உங்களையும் பொறுப்பு சாட்டி கேட்குறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு சொன்னார், யார் தொழுநோய் உடையவர், என்னப்பா நீ இப்படி கேட்குற, நீ இது தலைமுறை தலைமுறையாக எனக்கு என்னுடைய பாட்டனா தந்தது, அப்படிலாம் ஒன்றும் புதுசாக எனக்கு வரலை எதுவும் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிடறான். மலக்குமா சும்மா இருப்பாரா? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க, அப்படியா நீ பொய் உரைத்து விட்டாய், இது அனைத்தும் உனக்கு அல்லாஹ் கொடுத்தது, ஆனால் நீ என்ன சொல்லிட்ட, இல்லை நானாக சம்பாதிச்சது அல்லது என்னுடைய வாரிசு வாரிசாக வந்ததுன்னு சொல்லி செஞ்சிட்ட, நீ வந்து பொய் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி உனக்கு இது இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்ய சொல்லி விட்டுறாரு. ரெண்டாம் அவர் நம்ம ரெண்டாவது யார்? வழுக்கத்தலை. அவருக்கு மாடு கொடுக்கப்பட்டுச்சா இல்லையா? அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால், அவர்கிட்ட இதே மாதிரி காரணம் சொல்கிறார். நான் நீண்ட தூரம் பயணத்துக்கு வந்தேன், என்னுடைய எல்லா பணம் தீர்ந்து போயிடுச்சு, திரும்ப பயணிக்க முடியலை, எனக்கு நீங்கள் ஒரு மாடு கொடுத்தீங்கன்னா நான் என்ன செய்வேன், அதை வச்சு என்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணி கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்ய சொல்கிறாரு. அதை முதலாம் அவர் என்ன பதில் சொன்னாரோ அதே போலவே இவர் என்ன செய்கிறாரு, ஒரு பொய்யை சொல்கிறார். என்ன என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, அல்லாலாம் எனக்கு எதுவும் பண்ணல, நான் உழைச்சேன், நான் சம்பாதிச்சேன், நான் கஷ்டப்பட்டேன், அப்படியே வாடி வாடின்னு சம்பாதிச்சு வந்துட்டு இருக்கிறோம், அப்படி தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது, இதில் பெருசாக எதுவும் விஷயம்லாம் இல்லை சொல்கிற மாதிரி, எனக்கே இங்கே பிரச்சனையாக இருக்குது, வசதி இல்லாமல் இருக்குது, நான் போய்கிட்டு என்ன தர்றது, அவெல்லாம் சிரமம் தர முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ஆளும் சொல்லிடுறாரு. யார்? வழுக்கத்தலை. மூணாவது நபர் யார்? அவர் தான் கண் பார்வையற்றவர். இந்த கண் பார்வையற்ற இடத்துல ஒருத்தர் வரார். வந்து இந்த மாதிரி நீங்கள் அல்லாவுடைய அருளால் கண் பார்வை இல்லாமல் இருந்தீங்க, உங்களை கண் பார்வையை கொடுத்தான், உங்களுக்கு வந்து எதுவுமே செல்வ செல்வங்கள் இல்லாமல் இருந்துச்சு, அல்லாஹ் அந்த ஆடை கொடுத்து உங்களை செல்வ சீமானாக்குனா இப்படி எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு பண்ணியிருந்தான், எனக்கு இந்த மாதிரி பயணத்தை வந்துக்கிட்டு இருந்த இப்படி ஆகி போச்சு, நீங்கள் தந்தீங்கன்னா அதை வச்சு ஏதாவது இது பண்ணி நான் போய் சேவன் சேர்ந்துடுவேன், பயனடைஞ்சு கொள்வேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த கண் பார்வையற்ற மனிதர் சொல்கிறாரு, ஆமாம் நீ சொன்ன கரெக்டு தான், நான் கண் பார்வை இல்லாமல் இருந்தேன், அவன் தான் எனக்கு கண் பார்வையை கொடுத்தான். யார்? ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் தான் கண் பார்வையை கொடுத்தான். செல்வம் இல்லாமல் இருந்தேன், இதெல்லாம் இந்த கணவாய் அளவுக்கு நிரம்பி வழியுதுன்னா என்ன காரணம்? அவன் கொடுத்த ரஹ்மத்து தான், அவன் தான் இதை எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி. இது கூட பெரிய விஷயம் இல்லைங்க, நன்றி உணர்வோடு இருக்கிறான் சொல்லிடுவான் இதை. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அவர் கேட்டதுக்கு என்னங்க, இந்த கண் பார்வையற்ற சகோதரன் மனிதர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இதுலேருந்து இதை எடுத்துக்கிட்டு போங்க, சத்தியமாக சொல்கிறேன் அல்லாஹ் மீது ஆணையாக, திரும்ப தாண்டி இதை நான் கேட்க மாட்டேன். எவ்வளோ விஷயம் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். நன்றி உணவு மாறாமல் ஒரு விஷயத்தை நம்ம நினைவு கூறுறதே பெரிய விஷயம். அப்படி தானே இருக்குது. இது அல்லாஹ் தான் தந்தான், இந்த சகோதரர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார், இந்த சகோதரி மூலமாக தான் நான் வந்து உயர்ந்து மேலுக்கு வந்தேன்னு சொல்கிறத கூட நீ யோசிக்கிறாங்களே. அப்படிப்பட்ட அந்த உலகத்தில் இந்த நேரத்தில் அன்றைய காலகட்டங்களை யோசிச்சு பாருங்கள். மறுத்து பேச ரொம்ப நேரம் ஆகாது, பேசிட்டு இந்த ரெண்டு பேரும் மாதிரி பேசிட்டு போய்க்கலாம். அந்த வழுக்கு தலையும் அதே மாதிரி இந்த தொழில் உடையன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருந்துக்கலாமே.
அப்போது இப்படி சொன்ன உடனேயே நாங்கள் வந்து நான் வந்து இந்த மூணு பேருக்குமே கடைசியாக சொல்லுவாங்க மலக்குமார். என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வேறு யாரும் இல்லை, உங்கள்கிட்ட எப்படி நீங்கள் நோய் நோயோடையும் நொடியோடையும் நிற்கும்போது உங்களுக்கு வந்து அல்லாஹ் உதவி என் மூலமாக உதவி இருந்தானோ அது அந்த மலக்கு தான் நான். இப்போ உங்களை சோதனைக்காக அல்லாஹ் என்னை அனுப்பி வச்சான். ஆனால் அவங்க ரெண்டு உன்னோட தோழர்கள் ரெண்டு பேரும் தோற்று போயிட்டாங்க, அதில் நீ வெற்றி பெற்றுட்ட, இது உனக்கு ஏற்படுத்தப்பட்ட சோதனை அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவும் வேணால் நீயே வச்சுக்க, உனக்கு அல்லாஹ் இன்னும் பரக்கத் செய்வான்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போது சிந்திச்சு பாருங்க நம்ம சகோதர சகோதரிகளே, அதுதான் நம்ம ஒரு வசனம், ஃபதுகுரூனி அதுகுருக்கும் அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா, நீங்கள் நினைவு கூறுங்க, உங்களை நான் நினைவு கூறுறேன். இதை இமாம்கள் ஃபஸ்ட் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபதுகுரூனி நம்ம நினைவு கூறுறது, நீங்கள் நினைவு கூறுங்க, அது கூறுக்கும் உங்களை நினைவு கூறுறேன். அல்லாஹ் வந்து நம்ம நினைவு கூறுறதுன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் தர்றது தான் அவனுடைய அர்த்தம். உஸ்குரூலி வலா தக்ஃபுரூன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்க, என்னை மறக்காதீங்க, எனக்கு நன்றி செலுத்துங்க, வலா தக்ஃபுரூன் நிராகரிக்காதீங்க அப்படின்னு எல்லாம் என்ன செய்யறான் வந்து அந்த வசனத்தின் மூலமாக நமக்கு பாடம் போடுறான். இந்த வசனம் எனக்கு ஏற்ற மாதிரி இதில் அல்லாஹ்வை மறக்காதீங்க, நினைவு கூறுங்க, நன்றி செலுத்துங்க, அவனை நிராகரிக்காதீங்க நிராகரிச்சிடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தையும், இது பக்கராவுடைய ரெண்டாவது வசனம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வசனம், அதாவது ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வசனமாக இடம்பெற்றிருக்கு. இதில் அன்பான சகோதர சகோதரிகளே, அதனால் நம்ம இந்த விஷயத்தில் எடுத்துக்கொண்ட படிப்பினை என்ன அப்படின்னு சொன்னால், நன்றி உணர்வு என்பது ரொம்ப அவசியமானது. சக மனிதன் இன்னொரு மனிதனுக்கு, ஒரு மனிதன் சக மனிதனுக்கு செய்யக்கூடிய உபகாரம் இருக்கா இல்லையா, அதை நம்ம மறக்கக்கூடாது. கொடுத்தவன் மறந்துடணும், பெற்றவன் மறக்கக்கூடாது. ஏன்னா சக மனிதனிடத்தில் அந்த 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 உணர்வை நீ பாராட்டும் போது தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய முறை நம்ம பழக்கமே நம்மகிட்ட வரும். ஆனால் இதில் ஒரு விஷயம் மட்டும் கவனிச்சிக்கிறணும், முகஸ்துதிக்காக சும்மா பார்க்கணும்னா நீங்கள் தான் பண்ணீங்க, நீங்கள் தான் செஞ்சீங்க, என்ன செய்யக்கூடாது சொல்லி அவரை பெருமை வர்ற மாதிரியான வேலையை செஞ்சிடக்கூடாது. நான் இல்லாமல் இருக்கும்போது, நான் ஒருத்தருக்கு உதவி பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் இல்லாமல் இருக்கும்போது அவர் இன்னொருத்தட்ட சொல்லுவார், இந்த மாதிரி சகோதரர் தான் உதவி பண்ணார், அதனால் மாஷா நான் சிறப்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருன்னா அது நல்ல விஷயம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, நம்ம நிற்கும் போது பேசுவாங்க, போனதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு தடவை ஏதோ ஹெல்ப் பண்ணாங்க அதையே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பேசுறது அப்படியும் இருக்குது. சில பேர் செஞ்சதை அவன் என்ன, நான் பார்த்து வளர்ந்த பையன், நான் தான் தூக்கி விட்டான் அப்படின்னு சொல்லி ஏளனமாக சொல்லக்கூடிய நிலையும் பார்க்கணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த இரு தரப்புலையும் உள்ள தவறுகள் நிறைய இருக்குது, அதை நம்ம திருத்தி கொண்டே ஆக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நன்றி உணர்வு என்பது நம் அனைவருக்கும் இருக்க வேண்டும், சொல்லி காட்டக்கூடாது. அதே சமயத்தில் செய்ததை செய்யப்பட்டவர் மறக்கவும் கூடாது இன்ஷா அல்லாஹ். பயன்பெற்று என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. ஆகவே அப்படிப்பட்ட நல்லுணர்வோடு நம் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் யாவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தொடர் பதிமூணுக்கான கேள்வி, மூவரில் நன்றி உணர்வோடு நடந்து கொண்டவர் யார்? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் Widelens Marketing Services and RIDE APP நிறுவனத்தார்.